வணக்கம் பைபிளை முழுவதுமாக வாசிக்கும் நம் லட்சிய பயணத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன் இன்று நாம் ரூத்து நூலில் மூன்றாவது அதிகாரத்தை வாசிக்க இருக்கிறோம் இதுவரை நாம் மொத்த நூல்களில் பத்தொன்பது புள்ளி ஆறு எட்டு சதவீதம் நூல்களை வாசித்து முடித்துவிட்டோம் இன்னும் சில நூல்களை முடித்தால் நம் பயணம் வெற்றிகரமாகும் இன்றைய வாசிப்பின் மூலம் அந்த இலக்கை இன்னும் முன்னோக்கி நகர்த்துவோம் வாங்க தொடங்குவோம் ஆண்டவரின் ஆசி ஒருநாள் மாமியாராகிய நகோமி ரூத்திடம் நீ இல்வாழ்க்கையில் ஈடுபட்டு மகிழ்ச்சியுடன் இருக்குமாறு செய்வது என் கடமை அல்லவா போவாசு நமக்கு உறவினர் அவருடைய பணிப்பெண்களோடுதான் நீ இத்தனை நாள்களும் இருந்தாய் நான் சொல்வதை கவனமாய்க் கேள் இன்றிரவு அவர் களத்தில் வார்க்கோதுமையைத் தூற்றிக் கொண்டிருப்பார் நீ குளித்துவிட்டு எண்ணெய் தடவிக்கொண்டு உன்னிடமுள்ள ஆடைகளில் மிகவும் நல்லதை உடுத்திக்கொள் பின்னர் அவருடைய களத்திற்குப் போ ஆனால் அவர் உண்டு குடிக்கும் வரை அவர் கண்ணில் படாமலிரு அவர் படுக்கும் இடத்தை பார்த்து வைத்துக்கொள் அவர் உறங்கியதும் நீ சென்று அவர் கால்களை மூடியிருக்கும் போர்வையை விளக்கிவிட்டு அங்கேயே படுத்துக்கொள் அதற்கு மேல் நீ செய்ய வேண்டியதை அவரே உன்னிடம் சொல்வார் என்றார் ரூத்து நீர் சொல்லித்தந்த அனைத்தையும் நான் செய்கிறேன் என்றார் அவ்வாறே ரூத்து அந்த களத்திற்கு சென்று தம் மாமியார் சொல்லித்தந்த அனைத்தையும் செய்தார் போவாசு உண்டு குடித்து மகிழ்ச்சியாயிருந்தார் பிறகு அவர் தானிய குவியல் ஒன்றின் அருகே சென்று உறங்குவதற்காகப் படுத்துக்கொண்டார் கொண்டார் சிறிது நேரம் கழித்து ரூத்து ஓசையின்றி அங்கே சென்று அவர் கால்களை மூடியிருந்த போர்வையை விலக்கிவிட்டு படுத்துக்கொண்டார் கொண்டார் நள்ளிரவில் திடீரென்று போவாசு விழித்துக் கொண்டார் தலையுயர்த்தி பார்க்கையில் தம் காலருகில் ஒரு பெண் படுத்து கிடப்பதைக் கண்டு திடுக்கிட்டார் உடனே அவர் யார் நீ என்று கேட்க அவர் நான்தான் ஐயா ரூத்து உம்முடைய அடியாள் நீரே என்னைக் காப்பாற்றும் கடமையுள்ள என் முறையுறவினர் அந்த முறைப்படி என்னை உமது போர்வையால் மூடும் என்றார் அதற்கு அவர் என் மகளே ஆண்டவர் உனக்கு ஆசி வழங்குவாராக நீ இதுவரை காட்டிய பற்றை விட இப்போது காட்டும் குடும்பப்பற்றை மேலானது என்பேன் ஏனெனில் பணமுள்ள ஓர் இளைஞனை நீ நாடவில்லை ஏழையாயினும் இளைஞனே வரவேண்டும் என்று நீ கேட்கவில்லை என் மகளே கவலைப்படாதே என் உறவின் முறையினர் அனைவருக்கும் நீ எவ்வளவு நல்லவள் என்பது தெரியும் நீ கேட்பதை அனைத்தையும் நான் செய்து முடிப்பேன் நான் உன்னைக் காப்பாற்றும் கடமையுள்ள உன்னுடைய முறையுறவினன் என்பது உண்மைதான் எனினும் என்னை விட இன்னும் நெருங்கிய முறையுறவினர் ஒருவர் உனக்கு இருக்கிறார் இந்த இரவு கழியும் வரை நீ இங்கேயே இரு காலையில் அவர் உன்னுடைய உறவினராக தம் கடமையை ஏற்றுக்கொள்ள முன்வருவாரானால் நல்லது அவர் ஏற்றுக்கொள்ளாவிடில் நானே அக்கடமையை ஏற்றுக்கொள்வேன் வாழும் ஆண்டவர் மேல் இதை ஆணையிட்டு கூறுகிறேன் பொழுது புலரும் வரை இங்கேயே படுத்திரு என்றார் அவ்வாறே ரூத்து பொழுது புலரும் வரை அவர் அருகே படுத்திருந்தார் ஒரு பெண் களத்திற்கு வந்திருந்தது யாருக்கும் தெரியக்கூடாது என்று போவாசு ஏற்கனவே அவரிடம் சொல்லியிருந்தார் அதற்கிணங்க ஆள் அடையாளம் கண்டுகொள்ள இயலாத வைகரை பொழுதிலேயே ரூத்து எழுந்துவிட்டார் போவாசு அவரிடம் உன் போர்வையை விரித்து பிடி என்றார் அவரும் அவ்வாறே செய்தார் அவர் ஆறு மரக்கால் எடையுள்ள வார்க்கோதுமையை அதில் கொட்டி அதை அவர் எடுத்து போகுமாறு கொடுத்தார் ரூத்து மாமியாரிடம் வந்ததும் நகோமி மகளே என்ன நடந்தது என்று கேட்டார் போவாசு தமக்கு செய்ததையெல்லாம் ரூத்து கூறினாள் மேலும் அவர் நான் உம்மிடம் வெறுங்கையோடு வரக்கூடாது என்று அவர் ஆறு மரக்கால் வார்க்கோதுமையும் கொடுத்தார் நகோமி அவரிடம் மகளே இது எப்படி முடியும் என்பதை அறியும் வரை காத்திரு அவர் காலம் தாழ்த்த மாட்டார் இன்றே இதற்கு நல்லதொரு முடிவு காண்பார் என்றார் நாம் ஆயிரத்து நூற்று எண்பத்தொன்பது அதிகாரங்களில் இருநூற்று முப்பத்தைந்து அதிகாரங்களை நிறைவு செய்துவிட்டோம் இன்னும் சில அதிகாரங்களை வாசித்தால் முழு பைபிளையும் முடித்து விடுவோம் நாளை அடுத்த அதிகாரத்தை பார்க்க சந்திப்போம் நாள்தோறும் இந்த பயணத்தில் நீங்களும் பங்கேற்றால் பைபிளை முழுமையாக வாசித்து முடிப்போம் இது நம் வாழ்க்கையிலும் ஆன்மாவிலும் பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும் இந்த பயணம் உங்களுக்கு நம்பிக்கையையும் சமாதானத்தையும் கொடுத்தால் இந்த வீடியோவை லைக் செய்யவும் சப்ஸ்கிரைப் செய்யவும் மறக்க வேண்டாம் பகிர்ந்து மற்றவர்களையும் இந்த பயணத்தில் சேருங்கள் நாளை மறக்காமல் வாருங்கள்